Welcome to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது 2025ல வந்த கார் லவர்ஸுக்கு மாஸ் எக்ஸைட்மெண்ட் கொடுத்துருக்கோம் Tata punch facelift பற்றி தான். இந்த mini SUV literally small body தான், ஆனால் பிக் ஆட்டிடியூடோட இருக்குது. இதோட design, features, engine, safety, price எல்லாமே எப்படி அப்படிங்கிறது ஃபுல் டீட்டெயில்டாக ரிவ்யூ பார்க்கலாம். முதல்ல எக்ஸ்டீரியர் டிசைன் பற்றி பேசலாம். பஞ்ச் 2025ல ஃப்ரண்ட் ஃபேஸியா முழுசாக ஃப்ரெஷ் லுக்கில் வந்திருக்கு. டாட்டாவின் curve inspired DRLs, new projector headlamps, bold grille and that strong stance எல்லாமா ஸ்மால் கார்னே சொல்ல முடியாத அளவுக்கு வந்திருக்கு. சைடு ப்ரொஃபைலில் dual tone alloys, floating roof design and compact urban SUV feel maintain பண்ணியிருக்காங்க. ரியரில் LED tail lamps, sporty bumper எல்லாமா லுக்கில் ப்ரீமியம் ஃபீல் கேரண்டீடாக கொடுத்துருக்காங்க. இன்டீரியருக்கு போனால், வாவ், 2025 பஞ்சில் 10.25 inch touch screen, fully digital cluster, ventilated seats, wireless charger, 360 degree camera எல்லாமே ஃபியூச்சர் லோடடாக வந்திருக்கு. Soft touch dashboard materials, dual tone interior theme, ambient lighting எல்லாம் லிட்டரலி நெக்ஸ்ட் லெவலாக கொண்டு வந்திருக்காங்க. Space wise, rear seat comfort super, headroom and leg room top notch for compact SUV. Engine டிபார்ட்மெண்ட்டில் இன்னும் interesting updates. 1.2 litre Revotron petrol engine, both manual and AMT ஆப்ஷன்ஸில் இருக்குது. Mileage around 20 kilometre per litre வரைக்கும் கிடைக்கும். And S, Tata CNG option கூட கன்ஃபார்மாக பண்ணியிருக்காங்க. சிட்டி டிரைவிங் ஸ்மூத், லைட் ஸ்டீரிங்காக இருக்கும். பட் ஹைவேல ஸ்லைட்லி அண்டர் பவர்ட் ஃபீல் தான் இருக்கும். அது ஒரு மைனர் ட்ராபேக்கு. சேஃப்டினா டாட்டா தான். Punch already 5 star global NCAP rating எடுத்திருக்கு. இப்போது 2025 வெர்ஷன்லேயும் 6 airbags, ESP, hill hold assist, traction control எல்லாமே ஸ்டாண்டர்டாகவும் வந்திருக்கு. Tata Punch variant wise Pure, Adventure, Accomplished, Creative trims எல்லாமே அவைலபிளாக இருக்கும். இதோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் 5,50,000இல் தொடங்கி டாப் எண்ட் வந்து 9,30,000 வரைக்கும் இருக்கும். டாட்டா அஃபிஷியலாக புக்கிங்கும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. 21,000 ருபீஸ் கொடுத்து நம்ம புக்கிங்கும் பண்ணிக்கலாம். டாடா பஞ்ச் அட்வான்டேஜ் பார்த்தோம் அப்படின்னா, இதோட பில்ட்டு சாலிடாக இருக்குது அண்ட் 5 ஸ்டார் சேஃப்டியும் இருக்குது. இன்டீரியரில் ஃபியூச்சர்ஸ் லோடடாக இருக்குது. Premium design, smooth AMT and CNG ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதோட டிஸ்அட்வான்டேஜ் பார்த்தோம் அப்படின்னா, slightly under powered in highways, boot space மாடரேட்டாக தான் இருக்குது. டாட்டா சர்வீஸ் வந்து கன்சிஸ்டன்சி இன்னும் இம்ப்ரூவ் ஆகணும். ஓவராலாக Tata punch 2025 small SUV செக்மெண்ட்டில் ஒரு mass allrounder. Style, safety, mileage, comfort அப்படின்னு ஃபேமிலி யூஸுக்கும் சிட்டி டிரைவுக்கும் ஒரு பர்ஃபெக்டான கார். ஸோ நீங்கள் டாடா பஞ்ச் பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதே மாதிரி நிறைய ரிவ்யூஸ் பார்க்குறதுக்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். Until then, safe drive, happy drive.